Hi friends, welcome to T N E-SEVAI channel. இந்த வீடியோவில் நாம ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்கலாம். அதாவது உழவர் பாதுகாப்பு அட்டைக்கு எப்படி அப்ளை செய்வது, தேவையான ஆவணங்கள் என்ன மற்றும் அப்ளை பண்ண தேவையான தகுதிகள் என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேலும் இந்த உழவர் பாதுகாப்பு அட்டை மூலமாக திருமண உதவித்தொகை, கல்வி உதவித்தொகை போன்ற இருபதுக்கும் மேற்பட்ட உதவித்தொகை வழங்குறாங்க. அதை பற்றியும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கீமுக்கான எலிஜிபிலிட்டிஸ் என்னென்னு பார்க்கலாம். விவசாயம் செய்பவர்கள் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழிலில் ஈடுபடக்கூடிய அனைத்து தொழிலாளர்களும் இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் கால்நடை வளர்ப்பு, பால் பண்ணை, கோழி பண்ணை மற்றும் தோட்டம் வைத்திருப்போரும் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட், ரெண்டரை ஏக்கருக்குள் நஞ்சை நிலம் அல்லது ஐந்து ஏக்கருக்கு மிகாமல் புஞ்சை நிலம் வைத்திருக்கக்கூடிய விவசாயிகள் மற்றும் குத்தகைதாரர்களும் இத்திட்டத்திற்கு தகுதியானவர்கள். அடுத்தது இந்த ஸ்கீமுக்கான ஏஜ் லிமிட் பற்றி பார்க்கலாம். பதினெட்டு வயதிலிருந்து அறுபத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டோர் இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் குடும்பத்தில் உள்ள மற்ற உறுப்பினர்களையும் இந்த கார்டில் சார்பு உறுப்பினராக ஆட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு இந்த ஸ்கீம் மூலமாக என்னென்ன உதவித்தொகை வழங்குறாங்கன்னு பார்க்கலாம். இந்த உதவித்தொகை குறித்து செப்பரேட்டான டீட்டெயிலான வீடியோ நாளைக்கு நம்ம சேனலில் வரும். இருந்தாலும் இப்போ ஷார்ட்டாக பார்த்துடலாம். திருமண உதவித்தொகை, முதியோர் ஓய்வூதியம் மற்றும் பல்வேறு தற்காலிக நோய்க்கான மாதாந்திர செலவுக்காக ஆயிரம் ரூபாய் வழங்குறாங்க. நெக்ஸ்ட்டு விபத்து மரணம், இயற்கை மரணம் மற்றும் இறுதி சடங்கு செலவு போன்றவற்றிற்கு நிவாரணம் வழங்குறாங்க. அடுத்தது குடும்ப உறுப்பினருக்கு வழங்கக்கூடிய உதவித்தொகை என்னன்னு பார்க்கலாம். ஆண் பெண் இருவருக்குமே கல்வி உதவித்தொகை வழங்குறாங்க. எந்தெந்த படிப்புகளுக்கு எவ்வளவு உதவித்தொகை வழங்குறாங்கன்னு நாளைக்கு வரக்கூடிய வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருப்போம். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்கீமுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்கீமுக்கு ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ண முடியாது, ஃபுல்லாக ஆஃப்லைன் ப்ராசஸ் தான். நீங்கள் இந்த அப்ளிகேஷனில் உங்கள் டீட்டெயிலை ஃபில் பண்ணிவிட்டு அது கூட உங்கள் ஆதார் கார்டு மற்றும் ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த அப்ளிகேஷனை உங்கள் விஏஓ ஆஃபீஸ் அல்லது தாலுக்கா ஆஃபீஸில் சப்மிட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களோட எலிஜிபிலிட்டிஸ் செக் பண்ணிவிட்டு உழவர் பாதுகாப்பு அட்டையை பதிவு செய்து கொடுப்பாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.